வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு செமையான இடத்துக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் எந்த YOUTUBE சேனலுமே வந்து REVIEW பண்ணது இல்லையாமா, நாம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு REVIEW பண்ண வந்திருக்கோம். இங்கே வந்து கறிக்குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குமாம்மா, அப்படியே தலை தலை இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் டேஸ்ட் பண்ண இங்கே வந்திருக்கோம். சாப்பாடு போட்டாங்க, அடுத்து கறிக்குழம்பு ஊற்றுவாங்க. அந்த கறிக்குழம்புல அவங்க என்ன ஸ்பெஷலாக பண்ணுறாங்க தெரில. பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, வாசம் வாசல் வந்துட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு கம கமன்னு உள்ள இழுக்குதுங்க, ஆள் இழுத்து வைக்கிது. இப்போ அந்த மேடம் சொல்லுவாங்க, சொல்லுங்கள் மேடம்.
அதாவது அதாவது ம், எங்கெங்கேயோ சுற்றி முற்றி கடைசியில் வீட்டு குழம்பு தான்.
அதாவதுங்களா
ஓகே.
ஒரு பில்டப் கொடுக்குறதா அப்படியாவது நீங்கள் எது நல்லா கவனிப்பீங்க தான்.
ம். ம்.
அக்கா வறுவல் சூப்பராக பண்ணிக்கிங்க.
ரொம்ப thanks.
இந்த கிட்னியா செமையாக இருக்குது.
ம்.
குழம்பு எப்படி எப்படி தான் செய்கிறீங்க? என்ன
எல்லாம் என்ன குருநாதரோட ஆசீர்வாதம்.
ஒவ்வொரு சமயம் ஒரு மாதிரி ஆகிடுது.
அப்பயும் குருநாதரோட ஆசீர்வாதம் தான்.
இன்றைக்கி உண்மையிலே செமையாக வந்திருக்குங்க.
ம்.
அப்படியே குழம்பு சாப்பிட சாப்பிட உள்ளே இறங்கிட்டு இருக்குது. மிளகா காரம் தெரியல, புது மிளகானால செமையாக இருக்குது.
ம். ம். ம்.
கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் வாங்கின மிளகா தான், சூப்பராக இருக்கும் மிளகா, அட்டகாசமாக இருக்கும்.
ம். ம். ம்.
குழம்பு வந்து உண்மையிலேயே இன்றைக்கி எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
கறியெல்லாம் அப்படியே சும்மா குக்கரில் வைக்கிறீங்க?
ஆமாங்க.
Okay okay okay.
ம்.